கேஆர்சி சகோ, முருகன் சகோ, உதயமணி சகோ, செல்லம்மா அவர்களே, மலடா அண்ணாமலடா அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சு அப்படி ராஜாமா கேட்டிருக்காங்க. வாங்க வணக்கம். ஆனந்த் அஜித் ஹாய், நீங்கள் சூப்பராக இருக்கீங்கப்பா, மிக்க நன்றி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வந்து ஒரு கமெண்ட் போட்டது போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்கும். பங்காளி நீங்கள் இங்கே தான் இருக்கிறீர்களா? சொல்லவே இல்லை. மலடா அண்ணா மலடா பங்கு தமிழ் நண்பன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க அப்படின்னு யாது கொண்டு சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா, வாருங்கள் வணக்கம். கார்த்திக் தங்க ஹாய் கார்த்திக்மா, நல்லா இருக்கீங்களா? ஹாய்மா, இது என்னது இது ஹிந்தி? எனக்கு ஜிலே சாரி ஏதோ தெலுங்கு எழுதியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தெலுங்குல மாலிட்டி சாரி, எனக்கு தமிழே படிக்க தெரியல. நேரம் ஆனால் தமிழே எனக்கு வந்து எல்லா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஒன்றுமே ரொம்ப ஆகுது.
என்னம்மா?
தண்ணி ஊற்றி விட்டேன், என் மக திட்ட போகிறான் என்னைய.
அது என் பொருள் ஊற்றி விட்டுருக்க? என் பொருள் ஏம்மா எடுத்து இங்கே வச்ச?
என் மக திட்டி முடிச்சுட்டா, அதனால ஆன் பண்ணிட்டேன். ராமன் பாப்பா தண்ணி ஆஃப் பண்ணிட்டியா?
எப்பயோ ஆஃப் பண்ணிட்டேன், அப்பதானே தண்ணி கொண்டு வந்தேன்.
சிஎஸ் சகோ அப்படின்னு குணானை கூப்பிட்டுருக்காங்க. அக்கா சொல்லுங்க பிரகாஷ் தங்கப்பிள்ள. குணா சகோ வணக்கம், பங்கு நலமா? ஓகே மாமா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு தங்கப்பிள்ள. ஹாய்மா வாங்க வணக்கம். பிரபுதேவா ஹாய்மா. ஹாய் பாலாண்ணா வணக்கம். வணக்கண்ணா தங்கமே. வா பாலாண்ணா, எங்க இவ்வளோ நேரம் போன, தூங்கிட்டியா? பாலாண்ணே சங்கர் சகோ வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சா? இன்றைய நாள் எப்படி போனது ராஜாமா கேட்டிருக்காங்க. ராஜா சகோ வணக்கம், சங்கரை கூப்பிட்டுருக்காங்க. குணா சகோ முருகனை கூப்பிட்டுருக்காங்க. பாலாண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஆர்சிமா 44 லைக்கு, மிக்க சந்தோஷம். ஆமாம் சங்கரண்ணா அப்படிதான், அப்படி என்னதான் சொல்ல போறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கா. 45 லைக் போட்டு விட்டேன். வைஃப் மாட்டேங்கிறாங்க. என்னது ஒய்ஃப் பேச விட மாட்டேங்கிறாங்க. பேச விட மாட்டேங்கிறாங்களா? அவங்க சொல்றதை கேளுங்க பிரபா. 2 கமாண்டு போட்டு மதனியை பார்க்க போயிட்டாரு குணா. ஆமா ஆமா பாலாண்ணா. நாகராஜ ராஜா சகோ அப்படின்னு செல்லமா கூப்பிட்டுருக்கா. கேரளா வாருங்கள் வணக்கம். ஹாய் மா சலீம் சகோ வணக்கம். சங்கரை கூப்பிட்டுருக்காங்க. நாகராஜன் சகோ முருகன் கூப்பிட்டுருக்காங்க. புதுகை பொன்னை தீபக் சகோ யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. பாலானா ராஜாமா கூப்பிட்டுருக்காங்க. லைக் டன் ஃப்ரம் ஹைதராபாத் வணக்கம் Harini. வாருங்கள் சகோ வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்க? சாரி நன்னாரி நன்னாரி தானே உங்க நன்னாரி தானே இருக்கீங்க? வாங்க ராமன் சகோ வணக்கம். ராமன் நல்லா இருக்கு. நன்றி சொல்லியிருக்கீங்களா? நன்னாரி சொல்லியிருக்கீங்களா?
சித்தன் என்னது இது? ஒரு எமோஜி, பொம்மை எமோஜி. முருகன் சகோ நான் ஊருக்கு இப்பதான் இனிதான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. மை கூடலூருக்கு ஓகே, கூடலூர் பேசலாம் சார். ஓ பாட்டா? என்ன சொல்லியிருக்கீங்க? தமிழ்ல எழுதுங்க. ஆனந்த அஜித் சகோ, ரமேஷ் சகோ, பிரபுதேவா சகோ, ரமணா சகோ வணக்கம் அப்படின்னு கேர்சமா கூப்பிட்டுருக்காங்க. ஜென்னட் நெட் சென்டர் கேர்சமா, சாரி யாது ஜென்னட் நெட் சென்டர் அப்படி யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. தருமபுரி விவசாயி தங்கச்சி அம்மா எந்த ஊர்ல இருந்து live போடுறீங்க? ஓ சொல்லுங்க. தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். அரவிந்தனா வாருங்க அண்ணா வணக்கம். அரவிந்தனா நான் வந்து மணப்பாறை அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா அரவிந்தண்ணா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நாகராஜ சகோ முருகனை கூப்பிட்டுருக்காங்க. சொல்றது நாங்கெல்லாம் ஹரிணியோட ஃபேன். மொத்தத்தில் இந்த live வரும் உறவுகள் நாங்கெல்லாம் ஒரு டான். சூப்பர் சூப்பர் செஞ்சி அண்ணா. நாங்கெல்லாம் ஹரிணியோட ஃபேன். மொத்தத்தில் live வரும் உறவுகள்லாம் நாங்கெல்லாம் டான். இருக்கட்டும் இருக்கட்டும் நட்புகள்லாம் நான் சூப்பர் செஞ்சி அண்ணா. புதிய உறவுகள் அப்படின்னு ராஜாமா புதிய உறவுகளை லைக் செய்து நேரலை தொடரும். சூப்பர் ராஜாமா. புதிதாக ஒரு உறவுகள் கேரஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாப்பா ஹீரோ உனக்கு வாங்க. ராஜேந்திரன் அப்பா வணக்கம். ராஜேந்திரன் அப்பா நல்லா இருக்கீங்களா? ஒரு வாரமா பாக்குறேன், ஓவர் பிரைட்டா இருக்கமா. அது பேர் என்னது? ஃபில்ட்ரு வேற ஒன்றும் இல்லை, அப்படியே தான் இருக்கேன் உன் தங்கச்சி, கொஞ்சம் கூட மாறல. இப்போ கொஞ்சம் அந்த முல்தான் மிட்டி அதெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் வெள்ளையா இருக்கேன், அவ்வளோதானே தவிர மித்தபடி அப்படியே தான் இருக்கேன், கொஞ்சம் கூட மாறலை. தருமபுரி விவசாயி அரவிந்த் சகோ யாது முன்னே கூப்பிட்டுருக்காங்க. ராஜேந்திரா லைக் டன் மிக்க சோசம் பகல்ல வாங்க. கண்டிப்பா கண்டிப்பா. பால் ஏத்திட்டு போற வண்டி பால் வண்டி. ஓகே, பால் ஏத்திட்டு போற வண்டி பால் வண்டி. தண்ணி ஏத்திட்டு போற வண்டி தண்ணி வண்டி. அப்படின்னா அந்த மனுஷனை ஏத்திட்டு போற வண்டி மனுஷ வண்டின்னு தானே சொல்லணும். அப்புறம் ஏன் நம்ம பஸ்ஸுன்னு சொல்றோம்? சீசனா.